Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மிக்சியில் பொடி பண்ணுற அளவுக்கு நல்ல கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஒரு வேர்க்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. தோல் நல்லா கருப்பாகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மிக்சியில் நமக்கு நல்லா பொடிஞ்சு வரும். கடலை நமக்கு சூப்பராக வறுந்து வந்துருச்சு இல்லையா? இதையும் அவல் கூட நம்ம சேர்த்துடலாம். ரெண்டையும் ஆற விட்டுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இதை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கரைஞ்ச பிறகு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அவலை இப்படி நல்லா பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் அவலையும் வேர்க்கடலையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அவலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை இப்படி தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டையும் நம்ம ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவலையும் அவலையும் வேர்க்கடலையும் இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே கேஷ்நட் சேர்த்து இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கேஷ்நட்டு இந்த அளவுக்கு வறுத்தோன்னே தனியாக எடுத்து வச்சுருங்க. இதே நெய்யில் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவை ஃப்ரை பண்ணிக்கோங்க. தேங்காய் வறுத்துட்டு லட்டு பிடிச்சானா நமக்கு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் லட்டு நம்ம பண்ணுறோம். தேங்காய் கொஞ்சம் நல்லா வறுந்த உடனே இப்போ நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சோம்ல, இதை இதில் சேர்த்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஏலக்காய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுவையை எடுத்து கட்டுறக்காண்டி ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குதுல்ல, மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல, இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒன்று போல் கிண்டி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல கேஷ்யூநட், இதை ஆட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், கட்டியான பதத்தில் இப்போ வந்திருக்குல்ல. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா ஆறி இருக்குது. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெயாவது நெய்யாவது தடவிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் உருண்டை வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இதே மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. வச்சுருங்க. லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.